கடந்த 50 ஆண்டுகளாக அரிய சில தமிழ் பழமொழிகள் மக்களிடையே திரித்து கூறப்பட்டு அது உபயோகத்திலும் வந்துவிட்டது. துர்பாகியமான ஒரு நிலை. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான், கோவிந்தா ஆகிவிட்டது, நாமம் போட்டு விட்டான், விபூதி அடித்து விட்டான், மிகவும் துர்பாகியமான விஷயம். இப்படிப்பட்ட திரித்து கூறப்பட்ட பழமொழிகளை சரியாக கூற வேண்டும், அல்லது அப்படி திரித்து கூறப்பட்ட பழமொழிகளை உபயோகிப்பது தவிர்ப்பதே மிகவும் நலம். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது பகவானுடைய அடி இணைகள் உதவுற மாதிரி அப்படின்ற அர்த்தம்தான். இது ஒரு வைஷ்ணவ ஞானத்தினுடைய வித்து, அருளிச்செயலில் உள்ள உபதேசத்தின் ஒரு உருவமாக இது இருக்கு அப்படின்னா மிகையாகாது. இந்த வைஷ்ணவ பழமொழியை நாம் ஆராய்ந்து பார்ப்போம் ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் மூலமாக. அடிகள் அப்படின்னா திருவடிகள், பகவானுடைய திருவடிகள். பகவானையும் குறிக்கும், அடியாரையும் குறிக்கும், அடியார் தன் பக்தரையும் குறிக்கும். இது நான்கு விதமாக பொருள் கொள்ளலாம். பத்துடை அடியவர்க்கெளியவன் பிறர்க்கரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நம் பெரும் அடிகள், அரும்பெறல் அடிகள் அப்படின்ற வார்த்தை ஆழ்வார் உபயோகிக்கிறார். பத்துடை அடியவர்க்கு எளியவன், பகவான் எவ்வளவு எளியவன், பிறர்க்கரிய வித்தகன் அறிய முடியாதவன், மலர்மகள் லக்ஷ்மி விரும்பும் நம் அரும்பெறல் அடிகள் அப்படின்னு பகவானையே குறிக்கிறார் நம்மாழ்வார். இன்னார் என்று அறியேன் அன்னே ஆழியோடும் பொன்னார் சாங்கம் உடை அடிகளை இன்னார் என்று அறியேன் அப்படின்னு பரகாலன் சொல்றார். பகவானை இன்னார் என்று நான் அறியேன், பகவானையே அடிகள் அப்படின்னு, ஆழியோடும் பொன்னார் சாங்கம் உடை அடிகளை அப்படின்னு பகவானையே குறிக்கிறார் பரகால நாயகன். அன்றியும் உலகம் அளந்தாய் அடிபோற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி அப்படின்னு ஆண்டாள் பகவானை அடிகளை குறிக்கிறார். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, அந்த திருவடிகளை போற்றுகிறாள். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி அப்படின்னு. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்யக்கதிரோன் விளக்காக செய்யச் சுடராழியாய் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்கவே என்று அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். சுடராழியாய் அடிக்கே சூட்டினேன், உன்னுடைய திருவடிக்கே சூட்டினேன் சொல் மாலை, சொல் மாலை அப்படின்னு. அடிகள் அப்படின்னா ரெண்டு அர்த்தம். திருவடிகள் பகவானையும் குறிக்கும். அடி இணைகள் அப்படின்னா இறைவனுடைய திருவடிகள். அம்மான் தன் மலர்க்கமலக் கொப்பூழ் தோன்ற அணியரங்கத் அரவணையில் பள்ளி கொள்ளும் அம்மாறன் அடியினை கீழ் அலர்களிட்டு அங்கு அடியவரோடு என்று கொலோ அணுகும் நாளே அப்படின்னு பெருமாள் திருமொழியில அடியவரோடு அப்படின்னு சொல்லும்போது அடியவரையும் குறிக்கும். மாலை நன்னி தொழுதொழுமினோ வினை கெடக் காலை மாலை கமலமலர் இட்டு நீர் வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து ஆலின் மேலால் அமர்ந்தான் அடியினையே.
திருவாய்மொழி. அடியினையே ஆலின் மேலால் அமர்ந்தான் அடியினை அலையே, பகவானுடைய திருப்பாதங்களை சொல்கிறது திருவாய்மொழியில. அடி அப்படின்றது மூன்றாவது பொருள். அடியார் அப்படின்றது பகவானுடைய திருவடிகளில் வணங்குபவர்கள் அடியார்கள். அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலப்பாதம் எந்தன் கண்ணுள் உள்ளன ஒக்கின்றனதே அப்படின்றார் அமலனாதிபிரான்ல. அவருடைய கமலப்பாதங்களை அடியார்க்கென்னை ஆட்படுத்த, அடியார்க்கென்னை அடியார்க்கு அடியாரையும் அடியாரையும் கூறுவது திருவடிகள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியேனே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே அப்படின்றார் ஆழ்வார் பெருமாள் திருமொழியில. நெடியோனே வேங்கடவ அடியாரும் வானவரும் தேவர்களோட இணைத்து சொல்கிறார் அடியாரை. இப்படி அடி அப்படின்ற சொல், அடியேன் அப்படின்ற சொல் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, அடியேன் அடியேன் தாசன் அப்படின்னு. அடியேன் என்ற சொல்லையும் பேசுகின்றவரையே பக்தரையே அவரையே பணிவில் ஊன்றிய பக்தரையே குறிக்கும் அப்படின்னு. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நீண்ட நீர்மை இனியாம் உறாமை உயிர் அளிப்பான் என்னின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய்நின்று கேட்டு அருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே, அடியேன் செய்யும் விண்ணப்பமேன்னு ஆழ்வார் தன்னை அடியேன் அப்படின்னு சொல்லிக்கிறார். ஆங்கு வெண் நரகத்துக் கழுந்தும் போது அஞ்சேல் என்று அடியேனை அங்கே வந்து தாங்கு தாமரை அன்ன பொன் அடி பொன்னரடி அப்படின்னு அடி எம்பிரானை அப்படின்னு சொல்லும்போது பொன் அடி அப்படின்னு பகவானை சொல்றார். நரகத்துல அழுந்தும் போது உன்னுடைய திருவடிகள் தான் தஞ்சம் அப்படின்றார் ஆழ்வார். இப்படி அடி அப்படின்ற ஒரு சொல் வந்து பகவானை குறிப்பது, அவனுடைய திருவடிகளை குறிப்பது, அவனை வணங்கும் அடியார்களையும் குறிப்பது, சொல்லும் அடியார் பக்தர் தன்னையும் குறிப்பது. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு அப்படின்னு சொல்றோம். இது பாதகங்களை சில பேர் பாதங்கள்னு தவறாக சொன்னாலும் அதுவும் ஒரு அர்த்தம்தான். பிரிண்டர்ஸ் டெவில்னு சொல்லுவா. இதை அச்சிடுவதற்காக ஒரு ப்ரெஸ்ல கொடுக்கும்போது பாதகங்கள்ல ஒரு கால் எடுத்தனால பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் போட்டானா. அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். சரணாகதி பண்றோம் இறைவனுடைய பாதங்கள்ல, திவ்யதேசங்கள்லாம் போறோம், நமக்கு பாதங்கள் இருக்கு, இதனால் தானே இந்த வினைகள் போகும், ஆனால் பாதங்கள் தீர்க்கும்னு சொல்லலாம். அங்க அடிதான் முக்கியம். இப்படி அடி இணைகள் உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னா அடி இணைகள் அப்படின்ற சொற்றொடர்லிருந்து யாரோ அடி இணைகள் இணைகள் எடுத்துட்டா போல இருக்கு. அடி இணைகள் உதவுற மாதிரி அப்படின்னு தான் இருந்திருக்கணும். அடி இணைகளை இணைகள் யாரோ எடுத்துட்டு அடி உதவுற மாதிரி அப்படின்னு எவரோ ஒரு புண்ணியவான் சாதிச்சிருப்பான் போல இருக்கு. அதை நாம் திருத்திக் கொள்வோம்.
அடி உதவரா திருவடிகள் உதவரா மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அடுத்தபடியாக நம்முடைய வழக்கில் எப்படி அழகான பழமொழிகள் திருத்து கூறப்பட்டு அதை நாம் இன்றும் உபயோகித்து வைத்திருக்கிறோம் அப்படின்றதையும் உணர்ந்து கொண்டு திருத்திக் கொள்ள அடியேன் வேண்டுகிறேன்.